இப்போ மதர் ஃபீடு வந்து எங்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, இல்லை எப்போல்லாம் மதர் ஃபீடு வந்து நம்ம மதர் கொஞ்சம் சிக்காக இருந்தாலும் கொடுக்கலாம், எப்போல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போ மதருக்கு வந்து சிவியர் இன்ஃபெக்ஷன், ஒரு டிபி, அன்ட்ரீட்டட் டிபி இருக்குது, அவங்களுக்கு வந்து காஃப் பண்ணும்போது டிபி கிருமி வருது, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த நேரம் மதர் ஃபீட் டைரக்ட் ஃபீட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஹெச்ஐவி இன்ஃபெக்ஷன் இருக்குது மதருக்கு, ஒரு லோ சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் உள்ள மதர் வந்து ஆன்டி ரெட்ரோவைரல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஃபீட் பண்ணலாம். அதே இது ஹையர் சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் அந்த ஃபார்முலா ஃபீடும் கொடுக்குறத அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன். நார்மல் ஃபீவர் இருக்குது, ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா நம்ம மாஸ்க் போட்டுட்டு மதர் ஃபீட் பண்ணிக்கலாம். இப்போ mother on drugs, cancer treatment எடுத்துகிட்டு இருக்காங்க, இல்லை ரேடியேஷன் தெரப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ஃபிட்ஸுக்கான ஹெவி மெடிசின்ஸ் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, இல்லை ட்ரக் அப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கொக்கைன் அந்த மாதிரி ட்ரக்ஸ், இதெல்லாம் வந்து பிரஸ்ட் மில்கில் செக்ரீட் ஆகும், அது பேபிக்கு போயிடுச்சுன்னா பாதிப்பு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் மதர் ஃபீடு வந்து கொடுக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு கண்டிஷனில் மதர் ஃபீட் கொடுக்கக்கூடாதுன்னாலும் ஐஏபியும் சரி, Breast Milk Promotion Network of இந்தியாவும் சரி, அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது எப்பெல்லாம் பாசிபிளோ அப்போல்லாம் கண்டிப்பாக மதர் ஃபீடு தான் கொடுக்கணும். அதுவும் up to 6 months exclusive mother feed தான் கொடுக்கணும்.